எவன் ஒருவன் எல்லோரும் சமம் என்று கருதுகிறானோ அவனே ஞானி. அப்ப எல்லோரும் சமம் அப்படிங்கிற நிலை எப்படி வரும்னா, எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நாம் ஆணித்தனமாக நம்பும் பொழுதுதான் வரும். சும்மா நம்ம எல்லாரும் சமம் சமம்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்ப எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், எல்லோருக்குள்ளும் கிருஷ்ணன் இருக்கிறான் அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். யாவும் வாசுதேவ ஸ்வரூபம் என்பதை நாம் நம்ப வேண்டும். பகவத்கீதையில ஏழாவது அத்தியாயம், அதுல அருமையான ஒரு ஸ்லோகம், பத்தொன்பதாவது ஸ்லோகம் சொல்லுது. பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான்மாம் பிரபத்யதே வாசுதேவக சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லப அப்படிங்கிறது. யார் ஒருவன் சம ஆத்மா, எல்லோரும் சமமான ஆத்மா, சமகாத்மா அப்படிங்கிறத உணர்கிறானோ அப்படிப்பட்டவன் சுதுர்லப, அதாவது கிடைக்கிறதற்கு அரிய பொருள். நம்ம ஒரு பொருள் கிடைக்கிறதற்கு ரொம்ப அரிதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப எல்லோரையும் சமம் என்று நினைக்கக்கூடியவன் ஒரு அரிதான பொருள். அப்ப அந்த அரிதான பொருளாக நாம் மாற வேண்டும். பல பிறவிகளாக பிறந்து பிறந்து ஞானம் எங்க ஞானம் எங்கன்னு தேடி தேடி மனிதன் அலைந்து கடைசியில எதுடா ஞானம் அப்படின்னு அலையும் பொழுது எல்லோரும் சமம், எல்லாரிடத்திலும் இறைவன் இருக்கிறான், எல்லோருக்குள்ளும் இறைவன் வாசம் செய்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்றான் இல்லையா, அதுதான் ஞானம். ஞானம்னா வேற ஒண்ணும் கிடையாது, எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத உண உணரணும். வெறும் வாய் வார்த்தையால சொல்லக்கூடாது. உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன்னு எல்லோருக்குள்ளும் பகவானுடைய சொரூபம் இருக்கிறதை எவன் உணர்கிறானோ அவனே ஞானி. அந்த ஞானம் வருவதற்கு பல பிறவிகளை மனிதன் கடந்து வருகிறான் அப்படின்னு கீதை சொல்லுது. பல பிறவிகளை கடந்து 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 எல்லோரும் வாசுதேவ ஸ்வரூபம் அப்படின்னு ஒரு நிலைக்கு வந்து அவன் முடிவு செய்யறான் இல்லையா, அப்பொழுது அவன் ஞானம் பெற்றவனாக மாறுகிறான். அந்த நிலையை நாம் எல்லோரும் அடைய வேண்டும். அதற்கான பாதையைத்தான் கீதை காட்டுகிறது. அப்ப எல்லோரும் சமம், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற இந்த வேதாந்த தத்துவத்தை நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில கொண்டு வரணும், அனுஷ்டானத்துல கொண்டு வரணும். வேதாந்தத்தை அனுஷ்டானத்துல கொண்டு வரும் பொழுதுதான், பிராக்டிஸ்ல கொண்டு வரும் பொழுதுதான் அது வெற்றி அடைகிறது. வெறுமனே புத்தகத்திலே இது இருக்கக்கூடாது. இப்ப இந்த ஜாதிய ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வே இதுதான். ஆன்மீகம் சொல்லக்கூடிய தீர்வு ஜாதிய பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம், இதுதான் தீர்வு. எல்லோரும் சமம், எல்லோருக்குள்ளும் இறைவன்னு நினைச்சிட்டோம்னா இங்க ஏழை கிடையாது, பணக்காரன் கிடையாது, படித்தவன் கிடையாது, படிக்காதவன் கிடையாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இவ நீ இன்ன ஜாதி இன்ன மதம் அப்படிங்கிறது கிடையாது, எல்லோரும் சமம். இந்த நிலையைத்தான் நாம் இந்த உலகத்திற்கு இந்த காலகட்டத்துல நாம் எடுத்துரைக்க வேண்டும். நம்முடைய சனாதன தர்மம் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்களை நாம் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். எல்லோரும் சமம், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும். அதே போல எல்லோரும் சத்துவ குணத்தில் திளைக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். பல வீடியோக்கள் சத்துவ குணத்தை பத்தி நம்ம பேசியாச்சு. சத்துவகுணம் சத்துவகுணம், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான்.
எப்பொழுதும் இறைவனுடைய நினைப்பிலேயே இருக்க வேண்டும், பக்தி மார்க்கத்திலேயே இருக்க வேண்டும், பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. இதுதான் சத்துவகுணத்தினுடைய அடிப்படை. இந்த சத்துவகுணத்தை பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண சத்துவகுணம் வளர வளர ரஜோகுணமும் தமோகுணமும் அழிந்து போகும். எல்லோரும் சமம் என்ற நிலை உருவாகும். எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் உணர முடியும். அதற்கு இந்த சத்துவகுணம் நமக்கு வழிவகுக்கும். எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா நான் அடுத்தவனுக்கு நான் தீங்கு செய்ய மாட்டேன், அடுத்தவனை ஏமாத்த மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், அடுத்தவன் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டேன். எல்லோரும் முன்னேற வேண்டும், எல்லோரும் உழைக்க வேண்டும், எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு நான் ஒரு பாசிட்டிவா திங்க் பண்ணுவேன். அப்ப நான் பாசிட்டிவா திங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்று நான் நம்ப வேண்டும். அதை மக்களிடம் நாம் எடுத்துரைக்க வேண்டும். இந்த அற்புதமான சனாதன தர்மம் சொன்ன இந்த கருத்துக்களை உலக மக்கள் எல்லோரிடமும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த ஒரு முயற்சியின் வெளிப்பாடுதான் இந்த ஒரு வீடியோ. ஹரி பக்தியில் திளைத்து நாமும் கிருஷ்ண பக்தியில் திளைத்து உலக மக்கள் உய்ய உயர்ந்த நெறியான இந்த சனாதன நெறியை கூறி எல்லோரும் கடவுளின் குழந்தைகள், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், அந்த ஸ்ரீ பகவான் எல்லாருடைய மனதிலும் எல்லோருடைய எண்ணத்திலும் நிறைந்திருக்கிறான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.